பாட்டுத்தாளை கொடுத்த உடனே நான் அந்த பாடலை புஸ்தகத்தில் பாட்டில் இருந்தது. ஆனால் அதுக்கு ராகத்தை நான் என்ன செய்தேன், நானே போட்டேன். ராகத்தை போட்டு அதை பாடினேன். அந்த பாட்டு வந்த உடனே நான் என்ன செய்கிறேன், அதை பாடுறேன். இந்த சின்ன பாட்டு தாளில் 8வது பாட்டு, ஆறாவது பாட்டு, இத்தனை பெரிய உலகம், இத்தனை பெரிய உலகம் இதனை படைத்தது யார்? இயற்கையாக முடியுமா? இயற்கையாக முடியுமா? இயற்கையாக முடியுமா இந்த படைப்பு? இயற்கையாக முடியுமா? இயற்கையாக முடியுமா? இயற்கையாக முடியுமா இந்த படைப்பு? சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம். இயற்கை என்று சொல்லும் மாந்தரே சிந்திப்பீர் சில நிமிடமே. இயற்கை என்று சொல்லும் மாந்தரே சிந்திப்பீர் சில நிமிடமே. சூரியனை வானிலே ஓர் நாள் இரவிலே உம்மால் நிறுத்த முடியுமா? முயன்று பாருமே. சூரியனை வானிலே ஓர் நாள் இரவிலே உம்மால் நிறுத்த முடியுமா? முயன்று பாருமே. சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம். சந்திரனை எட்டிய போதும் பூமிக்கே நீ திரும்பியது ஏன்? சந்திரனை எட்டிய போதும் பூமிக்கே நீ திரும்பியது ஏன்? உன்னுடைய வாழ்க்கையை சந்திரனில் தொடங்கிட உன்னால் இன்று முடியுமா? முயன்று பாருமே. உன்னுடைய வாழ்க்கையை சந்திரனில் நின்றிட உன்னால் இன்று முடியுமா? முயன்று பாருமே. சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம். நட்சத்திரத்தின் எண்ணிக்கையினை உன்னால் இன்று கூற முடியுமா? நட்சத்திரத்தின் எண்ணிக்கையினை உன்னால் இன்று கூற முடியுமா? சின்னஞ்சிறு நட்சத்திரம் ஒன்று கீழே விழுந்தால் உன் நிலைமை என்னவாகும் சிந்தித்து பாரும். சின்னஞ்சிறு நட்சத்திரம் ஒன்று கீழே விழுந்தால் உன் நிலைமை என்னவாகும் சிந்தித்து பாரும். சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம். காற்று கடலின் சீற்றம் காண்கிறாய், அவற்றை உன்னால் அடக்க முடியுமா? காற்று கடலின் சீற்றம் காண்கிறாய், அவற்றை உன்னால் அடக்க முடியுமா?
அருமைநாதர் இயேசுவோ அவற்றை அன்று அடக்கினார், உன்னால் இன்று முடியுமோ முயன்று பாருமே. அருமைநாதர் இயேசுவோ அவற்றை அன்று அடக்கினார், உன்னால் இன்று முடியுமோ முயன்று பாருமே. சூரியன் சூரியன் சந்திரன் சந்திரன் நட்சத்திரம் நட்சத்திரம் எத்தனை ஆச்சரியம், எத்தனை ஆச்சரியம். அல்லேலூயா.
ஹalleluya.